திருச்சிற்றம்பலம். ஓம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாகுருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ வல்லபாம்பிகா சமேத ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. அஞ்சு முகம் தோன்றல் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரல் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தினம்தோறும் திருமுருகன் திருப்புகழ் அப்படின்ற தலைப்பில் பதினைந்தாவது நாள். இந்த பதினைந்தாவது நாளில் நம்ம எந்த ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா திருப்போரூர் அப்படின்ற ஸ்தலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருப்போரூர் கந்தசுவாமியார் திருக்கோயில் அப்படின்றது ரொம்ப பிரபலம், எல்லாருக்கும் தெரிந்த கோயில்தான். செங்கல்பட்டுலேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு இந்த கோவில். இந்த திருப்போரூருக்கு சமராபுரி அப்படின்னும் பேருண்டு. ஏன்னா போர் அப்படின்னாலே சமர். முருகப்பெருமான் சூரனோட ஆகாய மார்க்கமாக இங்கே போரிட்டதா ஐதீகம். இங்கே இருக்கிற முருகப்பெருமானுடைய விக்கிரகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சுவாமியுடைய முகம் வந்து அப்படியே மழமழன்னு இருக்கும். அதில் கண்கள், முகம், மூக்கு, வாய் எல்லாம் தனித்தனியாக தெரியாது. ஆனால் மழமழன்னு இருக்கும். கிட்டத்தட்ட மூன்றையிலேருந்து நாலு அடி உயர முருகன் தான். வள்ளி தெய்வ யானை சமேதமாக இருப்பார். ஆனால் முருகப்பெருமான் இங்கே ஸ்வயம்பு மூர்த்தியாக கருதப்படுறார். அதாவது யாரும் ஒளி கொண்டு உருவாக்கப்பட்ட திருமேனி கிடையாது, தானே தோன்றியவர். அதனால் இவருக்கு அபிஷேகம் பண்ணுறதில்லை. அதற்கு பதிலாக சுப்பிரமணிய யந்திரம் அப்படின்னு ஒன்று இந்த கோயிலில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அதாவது இந்த முருகனுக்கு முன்னாடியே அந்த யந்திரத்துக்கு தான் பூ அபிஷேகங்கள் எல்லாமே நடக்கிறது. முருகனுக்கும் பூஜை நடக்கும், அந்த யந்திரத்துக்கும் சேர்ந்து நடக்கும். இந்த திருப்போரூர் ஸ்தலத்தை பற்றி பேசும்பொழுது ஒரு முக்கியமான அடிய அடியவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அது யார் அப்படின்னா சிதம்பரம் சுவாமிகள் அப்படின்றது அவரோட பேர். அவரை நம்ம இன்னைக்கெல்லாம் நினச்சிண்டாலே நமக்கு புண்ணியம். ஏன்னா ஒரு சமயம் பிரளய காலம் வந்து இந்த கோவில் வந்து அழிந்தே போயிடுதான். அப்போது இவர் வந்து தானா தோன்றின சுவாமின்னு சொன்னேன் இல்லையா, இந்த முருகப்பெருமானுடைய விக்கிரகம். அது ஒரு சமயம் என்ன ஆகுது, பனை மரத்துக்கு கீழே போய் அப்படியே மூழ்கி போயிட்டார் சுவாமி. அந்த விக்கிரகமே எங்கே இருக்குன்னு தெரியாமல் மறைஞ்சு போயிடுது. அப்போது சிதம்பரம் சுவாமிகள்ன்றவர் மதுரையில் இருந்திருக்கார். அவரை இங்கே முருகப்பெருமான் வர வச்சு தன்னுடைய விக்கிரகம் எந்த இடத்துல மறைஞ்சு போயிருக்கோ அதை காமிச்சு கொடுத்து அதை எடுத்து மறுபடியும் வெளியே வச்சு அதுக்கப்புறமா அங்கே பூஜைகள், கோவில் எல்லாம் தயார்படுத்தினாராம். அதனால் இந்த சிதம்பரம் சுவாமிகளை நம்ம என்றைக்குமே திருப்போரூர் போகும்போதும் சரி, இந்த திருப்புகழை படிக்கும்போதும் சரி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த சிதம்பரம் சுவாமிகள் இந்த திருப்போரூர் முருகன் பேரில் கந்தசாமி அப்படின்றது தான் இவரோட பேர். இவர் பேரில் நிறைய பாடல்கள் பாடியிருக்கார். அதில் ஒரு அழகான பாடலை உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ரொம்ப படித்தாலே அழகாக உங்களுக்கு அர்த்தமே புரியும். அவ்வளோ சுலபமான பாடல். இப்போ படித்து காட்டுறேன் பாருங்க. இல்லறத்தான் அல்லேன், இயற்கை துறவி அல்லேன், நல்லறுத்து ஞானி அல்லேன், நாயினேன், சொல்லறத்தின் ஒன்றேனும் இல்லேன், உயர்ந்த திருப்போரூரா என்றே நான் ஈடேறுவேன். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனுக்கு இரங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனிமுதலே, நாயேன் பிழைக்கின்றவாறு நீ பேசு. நோயுற்று அடராமல் நொந்து மனம் வாடாமல் பாயிற் கிடவாமல் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கி எனை ஆண் போரூரா ஐயா சீர நின் சீரடிக்கீழ் வைப்பாய் தெரிந்து. எவ்வளோ அழகான பாடல் இல்லையா? நீங்கள் பொ பொறுமையாக பதம் பிரித்து படிச்சிங்கனாலே இதுக்கு அர்த்தம் புரியும். இந்த மாதிரி முருகப்பெருமானுடைய திருப்புகழ் எந்த அளவுக்கு வசதியோ அதே மாதிரி அவர் பேரில் நிறைய அடியார்கள் நிறைய பாடல்களை பாடியிருக்காங்க. அந்தந்த ஸ்தலம் வரும்பொழுது நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச பாடல்களெல்லாம் கொடுக்குறேன். இப்போ நான் ஒரு பாடலை படித்தேன் இல்லையா, இந்த பாடலுடைய வரிகளை இந்த காணொளியுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். இது ரொம்ப பிடிச்சிருக்கு, படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன்லேருந்து அந்த வரிகளை எடுத்து நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இப்போது இங்கே இருக்கிற திருப்புகழை நம்ம பார்க்க போகிறோம். நேத்திக்கும் கொஞ்சம் திருப்புகழ் பெருசாக இருந்தது, இன்றைக்கும் கொஞ்சம் திருப்புகழ் பெருசாக இருக்கேன்னு கவலைப்பட வேண்டாம். பொறுமையாக படிங்க, கண்டிப்பாக நம்மளால் படிக்க முடியும். அதுவும் இன்றைக்கி ரொம்ப முருகனுக்கு விசேஷமான நம்ம எல்லாருக்கும் பிடித்ததான செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையை அந்த முருகப்பெருமான மனசார பிரார்த்தனை பண்ணி படிக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி தான், வெற்றி மட்டும்தான் அவங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அந்த அளவுக்கு முருகப்பெருமான் நம்மளை காப்பாற்றுவார்னு நம்பி இந்த திருப்புகழை படிங்க. இப்போ படிக்க ஆரம்பிக்க போகிறேன். எப்பவும் போல் ரெண்டு தடவை இந்த திருப்புகழை படித்து காட்டுறேன். திமிர மாமன அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடியதான திருப்புகழ்.
திமிர மாமன மாமட மடமையேன் இடர் ஆணவ திமிரமே அரி சூரிய திரிலோக தினகரா சிவகாரண பனகபூஷண ஆரண சிவசுதா அரி நாரணன் மருகோனே குமரி சாமளை மாது உமை அமலியாமலை பூரணி குணகலாநிதி நாரணி தருகோவே குருகுகா குமரேசுர சரவணா சகலேசுர குரவர் மாமகள் ஆசைகொள் மணியே. சம் பமர பார பிரபா அருணபடல தாரக மாசுக பசுர பாடன பாளித பகலேச பசித பாரண பாரண துவச ஏடக மாவயில் பரவுபாணித பாவல பரயோக சம பராமத சாதல சமயம் ஆறிரு தேவத சமயநாயக மாமயில் முதுவீர சகலலோகமும் ஆசரு சகல வேதமுமே தொழு சமர மாபுரி மேவிய பெருமாளே. படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கே, பெருசாக இருக்கே அப்படின்னு பயப்பட வேண்டாம். முருகனை நம்பி பொறுமையாக படிங்க, கண்டிப்பாக உங்கள் எல்லாராலையும் படிக்க முடியும். இப்போது இந்த திருப்புகழை இன்னொரு தடவை படித்து காட்டுறேன். திமிர மாமன மாமட மடமையேன் இடராணவ திமிரமே அரி சூரிய திரிலோக தினகரா சிவகாரண பனகபூஷண ஆரண சிவசுதா அரிநாரணன் மருகோனே குமரி சாமளை மாது உமை அமலியாமலை பூரணி குணகலாநிதி நாரணி தருகோவே குருகுகா குமரேசுர சரவணா சகலேசுர குரவர மாமகள் ஆசைகொள் மணியே. சம் பமர பார பிரபா அருணபடல தாரக மாசுக பசுர பாடன பாளித பகலேச பசித பாரண பாரண துவச ஏடக மா அயில் பரவு பாணித பாவல பரயோக சம பராமத சாதல சமயம் ஆறிரு தேவத சமயநாயக மாமயில் முதுவீர சகல லோகமும் ஆசரு சகல வேதமுமே தொழு சமரமாபுரி மேவிய பெருமாளே. பொறுமையாக படிங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் அனுகிரகத்தில் உங்களோட உங்களால் எல்லாராலையும் கண்டிப்பாக இந்த திருப்புகழை படிக்க முடியும். நம்பி படிங்க. அந்த திருப்போரூர் தெய்வம் உங்கள் எல்லாருக்கும் துணையாக இருந்து காப்பாற்றும். திருச்சிற்றம்பலம். நாளை வேறொரு திருப்புகழுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.